அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY Krishnan. Very good evening to all. இந்த வீடியோ பதிவில் நாம் வந்து பார்த்தோன்னா ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு இன்ஃபர்மேஷன் தான். ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மேக்ஸில் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் சம் சீரீஸ் அப்படின்னு ஒன்று கொடுத்து நம்ம அந்த ஐநூறு சம் வந்து நம்ம வந்து கொடுத்துருப்போம். ப்ரீவியஸ் கொஷின் பேப்பரில் கேட்ட எல்லா டாப்பிக்கும் கலந்து அந்த ஐநூறு சம் வீடியோ நம்ம வந்து கொடுத்துருப்போம். ஸோ அந்த ஐநூறு சம் வீடியோ பதிவு நீங்கள் பார்த்துட்டு போனீங்கன்னா T N P S C எந்த எக்ஸாமாக இருந்தாலும் சரி நீங்கள் நல்ல ஒரு ஸ்கோர் நீங்கள் வந்து அதில் பண்ணலாம். ஓகேங்களா? நீங்கள் நம்பி அதில் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். ஸோ ஃபாலோ பண்ணவங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும். ஸோ ஃபாலோ பண்ணாதவங்க இந்த குரூப் டூ எக்ஸாமுக்கு ஃபாலோ பண்ணிவிட்டு அதில் இந்த எக்ஸாம் வந்து நல்லபடியாக பண்ணுங்கள். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா இலக்கணம், ஏன்னா நமக்கு வந்து ரொம்ப கஷ்டமானது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா தமிழை பொறுத்த வரைக்கும் இலக்கணம், இந்த பக்கம் ஜிகே பொறுத்த வரைக்கும் மேக்ஸ், அதாவது கான்செப்ட் வைஸ் வந்து பார்த்தோன்னா நமக்கு மார்க்கு போகக்கூடிய ஏரியா. ஸோ இலக்கணம் அப்படிங்கிறது தமிழில் வந்து பார்த்தோன்னா நிறைய பேர் வந்து அந்த ஸ்பாட்டில் வந்து மிஸ் பண்ணிவிடுவோம். ஓகேங்களா? ஸோ இங்கே நல்லா பார்த்துட்டு போயிடுவோம், பட் அங்கே போகும்போது நம்ம என்ன பண்ணிவிடுவோம், தப்பு பண்ணிட்டு வந்துடுவோம். தெரிஞ்ச கேள்வி கூட தப்பு பண்ணிட்டு வந்துடுவோம். ஸோ அந்த ஒரு இஷ்யூ வந்து நம்ம வந்து ஓகே அதையும் நம்ம வந்து மாற்றணும் அப்படிங்கிறதுக்காக இலக்கணம் five hundred sum sorry five hundred சம்ஸுங்க பாருங்கள், ஐநூறு கேள்விகள். ஓகேங்களா? ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பரில் கேட்ட ஐநூறு கேள்விகள் இலக்கணம் நாம் வீடியோ பதிவாக நாளிலிருந்து கொடுக்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ ஓகே, இது நான் எப்போ முடிக்க போகிறேன் அப்படின்னு பார்த்தோன்னா கரெக்டாக ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி இந்த ஐநூறு இலக்கணம் நான் உங்களுக்கு முடிச்சு கொடுத்துருவேன். புரியுதுங்களா? இந்த ஐநூறு இலக்கணம் ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பரில் கேட்டது கான்செப்ட் வைஸ் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்து தான். ஓகேங்களா? ஸோ எனக்கு இலக்கணம் நினச்சி பயமாக இருக்குது சார் அப்படிங்கிறவங்க பயப்படவே தேவையில்லை. இந்த ஐநூறு இலக்கணம் பார்த்தாலே நீங்கள் ஸ்ட்ராங் ஆகிடுவீங்க. ஓகேங்களா? நீங்கள் சிலபஸ் வைஸ் இருக்கிற இலக்கணம் ப்ளஸ் வந்து இயலுக்கு பின்னாடி கூடிய இலக்கணம் எல்லாமே இதில் கவர் ஆகிடும். அதுக்காக நீங்கள் அங்கே போய் படிக்க வேணாம்னு சொல்லலை. ஒவ்வொரு இயலுக்கு பின்னாடி இருக்கிற இலக்கணம் நீங்கள் படிச்சுக்கங்க. இந்த ஐநூறு இலக்கணம் நீங்கள் பார்க்கும்போது இன்னமும் கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆகிடுவீங்க. இலக்கணம் கேள்வி நீங்கள் பயப்படவே தேவையில்லை, ஃபுல் மார்க் நீங்கள் எடுத்துடலாம். ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து நூறு கேள்வி தமிழில் வருதுன்னா ஒரு நாற்பத்தஞ்சு கேள்வி இலக்கணம் இருக்குன்னா நாற்பத்தஞ்சுக்கு நாற்பத்தஞ்சு கன்ஃபார்ம். ஓகேங்களா? அந்த மாதிரி தான் நான் வந்து இலக்கணம் வந்து உங்களுக்கு நான் கொடுக்க போகிறேன். ஸோ கான்செப்ட் வைஸ் வந்து ஈஸியாக சொல்லிக் கொடுத்து தான் பண்ண போகிறேன். ஸோ நாலுலேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். சரிங்களா? ஓகே, இப்போ ஒவ்வொரு வீடியோ பதிவிலும் இது எப்படி வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீடியோ பதிவிலும் உங்களுக்கு இலக்கணமில் வந்து பார்த்தீங்கன்னா பத்து பத்து கொஸ்டின்ஸ் இருக்கும். மொத்தம் ஐம்பது வீடியோவில் முடிஞ்சிடும். நம்ம மேக்ஸ் கொடுக்கும்போது அஞ்சு அஞ்சு சம்மு நூறு வீடியோ, இதில் வந்து பத்து பத்து கொஸ்டின்னு ஐம்பது வீடியோ. ஓகேங்களா? டெய்லி ஒரு ஒரு வீடியோ தான், நீங்கள் கவலையே பட தேவையில்லை. டெய்லி ஒரு வீடியோ வந்துடும். டெய்லி ஒரு வீடியோ வரும்போது என்ன ஆகும் உங்களுக்கு கரெக்டாக ஐம்பதாவது நாள் அது முடிஞ்சிடும். கரெக்டாக ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி உங்களுக்கு ஐம்பதாவது வீடியோ நான் முடிச்சு கொடுத்துருவேன். அதுக்கப்புறமும் உங்களுக்கு ஒன் மந்த் டைம் இருக்குது, நீங்கள் நல்லா ரீகால் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதை நீங்கள் பார்த்து நோட்டில் எழுதிக்கிறனாலும் எழுதிக்கலாம், இல்லை நீங்கள் வந்து <clears throat> இதோட பிடிஎஃப்பும் நான் கொடுத்துட்றேன்.
நம்ம இங்கே நடத்தி வீடியோ நம்ம எடுத்து நம்ம போஸ்ட் பண்ணும்போது பிடிஎஃப் நம்ம டெலகிராமில் நம்மளுடைய பேட்ச் டெலகிராமில் வந்துடும். ஓகேங்களா? நம்ம KRISHOBA ACADEMY டெலகிராமில் வந்துடும். அதில் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், அதை டவுன்லோட் பண்ணிக்கலாம். டவுன்லோட் பண்ணிட்டு ரெஃபர் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். சரிங்களா? பட் இங்கே பார்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு புரிஞ்சிடும். ஓகேங்களா? நாளையிலேருந்து அதை நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ எனக்கு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன், கொடுக்கலாமா, டைம் இருக்குமா, டைம் பத்தாதா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். ஓகே, கொஞ்சம் கஷ்டப்பட்டு கொடுத்துட்டோம்னா கொஞ்சம் நம்பி பசங்களை நம்ம வந்து இலக்கணத்தில் நம்ம அனுப்பலாம். ஏன்னா இந்த தடவை தமிழில் மேக்ஸிமம் ஸ்கோர் பண்ண வச்சிடணும் உங்களை, மேக்ஸ்லேயும் மேக்ஸிமம் ஸ்கோர் பண்ண வச்சுட்டேன்னா கிட்டத்தட்ட நீங்கள் குரூப் டூ ப்ரிலிமினரியில் ஈஸியாக பாஸ் பண்ணிட்டீங்கிற அப்படிங்கிற அந்த ஹோப் எனக்கு இருக்குது. ஏன்னா நீங்கள் என்ன தடுமாறுவீங்க, இப்போ லாஸ்ட் மினிட்ல செய்யுள் உரைநடையில் கூட நீங்கள் படித்தது கூட எப்படியாவது ரீகால் பண்ண வச்சுடுவேன். இப்போ இந்த ஆகஸ்ட் மந்தில் வரும்போது எப்படியாவது நியூ புக்கு ஓல்டு புக்கு இந்த இலக்கியம் உரைநடையெல்லாம் எப்படியாவது படிக்க வச்சுடுவேன். ஏன்னா எல்லாமே வந்து உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் தான், தியரிட்டிக்கல் இன்ஃபர்மேஷன் தான். அந்த இலக்கணத்தை கடைசி டைமில் நான் வந்து உங்கள் மைண்டில் புகுத்த முடியாது. ஓகேங்களா? எது எதெல்லாம் வந்து கடைசி டைமில் புகுத்த முடியாதோ அதெல்லாம் முன்னாடியே நம்ம கொடுத்துடணும். அப்படிங்கிறனால தான் இப்போ டாப் ஃபைவ் கரண்ட் அஃபேர்ஸும் சரி, இல்லை டாப் ஃபைவ் மேடம் கொடுக்குற ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் ஜிகேவாக இருக்கட்டும், இதெல்லாம் ஏன் இப்போ இருந்தே கொடுக்குறோன்னா அது லாஸ்ட் மினிட்ல கொடுக்கும்போது உங்களுக்கு கொஞ்சம் சிரமமாக போகும். ஸோ இப்போ இருந்தே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துட்டுனா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக போய்டும். அப்படிங்கிறனால தான் இப்போ இருந்தே கொடுத்துட்ருக்கோம். அதேமாதிரி மேக்ஸு ஃபுல்லாக கொடுத்து முடிச்சாச்சு. அப்போ நீங்கள் பிரச்சனையே கிடையாது, எல்லாமே உங்கள் கைவசம் ரெடியாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ அந்த இலக்கணம் ஓகேங்களா, அதே மாதிரி டாப் ஃபைவ் மேடம் கொடுக்குற அந்த G K plus top five current affairs இந்த மூணும் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கு மார்க் எடுக்கக்கூடிய ஒரு ஏரியா. ஓகேங்களா? ஸோ இந்த இலக்கணம் உங்களுக்கு நாளையிலேருந்து நான் கொடுக்க போகிறேன், ஃபாலோ பண்ணிங்க. பிடிஎஃப்பும் நம்ம டெலகிராமில் நான் சென்ட் பண்ணிவிடுவேன். அதை நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், பின்னாடி ரெஃபர் பண்ணிக்கலாம். இந்த ஐநூறு கேள்வியும் நான் பின்னாடி என்ன பண்ணுவேன், ஒரே பிடிஎஃபாக மெர்ஜ் பண்ணி நம்ம எப்படி மேக்ஸ் கொடுத்தோம் ஐநூறு சம் நடத்திட்டு அந்த ஐநூறு சம் பிடிஎஃப்பும் நான் வந்து உங்களுக்கு என்ன பண்ணியிருப்பேன், நான் உங்களுக்கு ஓவராலும் கொடுத்துருப்பேன், டாபிக் வைஸ் பிரிச்சும் கொடுத்துருப்பேன். ஓகேங்களா? லாஸ்ட் மினிட்ல நீங்கள் ரீகால் பண்ணுறதுக்கு. ஸோ அதே மாதிரி தான் இங்கேயும் நான் வந்து கொடுப்பேன். நான் அந்த ஐநூறு சம் வந்து ஒவ்வொரு இதாக நடத்த நடத்த உங்களுக்கு அப்பப்போ பிடிஎஃப்பும் நான் கொடுத்துருவேன், பார்ட் வைஸும் பின்னாடி ஓவராலும் மெர்ஜ் பண்ணி நான் உங்களுக்கு கொடுத்துருவேன். அதையும் நீங்கள் ரீகால் பண்ணிக்கலாம். சரிங்களா? அந்த வீடியோ மட்டும் நீங்கள் பார்த்து காதில் கேட்டு நீங்கள் நோட் பண்ணிக்கிட்டிங்கன்னா போதுமானது. அட்லீஸ்ட் அந்த வீடியோ பதிவாச்சும் பார்த்துருங்க. இன்னும் கொஞ்சம் மைண்டில் வந்து அந்த இலக்கணம் நினச்சி நீங்கள் பயப்பட தேவையில்லை. ஓகேங்களா? நீங்கள் பார்க்க பார்க்க உங்களுக்கே தெரியும். ஓகேங்களா? போன தடவை எக்ஸாமோட ப்ரிப்பரேஷனுக்கும் இப்போ நீங்கள் குரூப் டூ எழுத போகிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. ஸோ கண்டிப்பாக நான் தான் சொல்கிறேன்ல, இலக்கணம் மேக்ஸ் எப்படியோ நீங்கள் பார்த்துருவீங்க ஓரளவு. எனக்கு தெரிஞ்சு இந்த குரூப் டூவில் மேக்ஸ் வந்து பார்த்தோன்னா ஈஸியாக நீங்கள் அடிச்சிடுவீங்க. ஏன்னா மேக்ஸ் அப்படி தான் உங்களுக்கு வரும், நீங்கள் நல்லா போட்டுருவீங்கன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. இலக்கணம் மட்டும் உங்களுக்கு நான் பண்ணி கொடுத்துட்டுனா போதும், மோரோவர் நீங்கள் கிட்டத்தட்ட நீங்கள் பாஸ் பண்ணிடலாம். இந்த அறுபது நாட்கள் யாரெல்லாம் சரியாக பயன்படுத்துகிறீங்களோ கண்டிப்பாக குரூப் டூ ப்ரிலிமினரியில் எல்லாருமே பாஸ், நான் அடித்து சொல்வேன். அது இல்லாமல் இந்த ஐநூறு இலக்கணம் நமக்கு மெயின்ஸுக்குமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக போய்டும். புரியுதுங்களா? மெயின்ஸுக்கும் நமக்கு இலக்கணம் மட்டும் தானே நமக்கு. ஓகேங்களா? ஸோ மெயின்ஸுக்கும் நம்ம ரொம்ப ரொம்ப அது ஹெல்ப்ஃபுல்லாக போய்டும். ஸோ அப்போ நம்ம பயப்படவே தேவையில்ல. கிட்டத்தட்ட அறுபது மார்க் மெயின்ஸில் இலக்கணம். அப்போ அறுபது மார்க்கு நம்ம இங்கேருந்தே படிச்சோன்னா ப்ரிலிமினரிக்கும் முடிச்சுக்கலாம், மெயின்ஸுக்கும் படிச்சுக்கலாம். ஓகேங்களா? இதே கான்செப்ட் தான், இதே தான், வேறு எதுவுமே கிடையாது. ஓகேங்களா? ஸோ நல்லபடியாக படிங்க. அடுத்தது நான் வீடியோ கொடுக்குறேன், ஃபாலோ பண்ணிங்க. ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோட சந்திக்கலாம். இதுக்கு ஷோபா கடந்து உங்கள் கிருஷ்ணன். Thank you.